இன்றைக்கி நம்ம வீட்டிலங்க மாங்காய் சட்னி, புது விதமான சட்னி. அது எப்படின்னு நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும், உங்களுக்கு டேஸ்ட்டு பிடிக்கும். எப்படி பண்ணலான்னு பார்த்துக்குங்க. ஒரு மாங்காங்க தோல் சீவிடணும். 2 பல்லாரி வெங்காயம், பெரிய வெங்காயம், 2 தக்காளி, ஒரு 10 பல் பூண்டு, புதினா மல்லி கொஞ்சம் வாசனைக்கு, தனியா, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, ஒரு 5 வரமிளகாய், இது ஒரு 3 ஸ்பூன் ஆயில் போட்டிருக்கேங்க. இதெல்லாம் போட்டு ரோஸ்ட் பண்ணிக்கிட்டு போட்டு வதக்கிக்கலாம். பூண்டுங்க பாருங்க, வறுந்துருக்கு பாருங்க எந்த அளவுக்குன்னு. வெங்காயம், ஆனியன் தான் 2-3 வெங்காயம் தான் அது. இதெல்லாம் வதங்கிடணுங்க. மிளகாய் நல்லா வறுத்து வரணுங்க, சட்னிக்கு ஃப்ளேவராக இருக்கும். மிளகாய் நல்லா செவந்து வரணும். சிம்மில் வச்சு தான் வறுத்துருக்குறேன். ரொம்ப ஃபுல்லாக வச்சா தீஞ்ச மாதிரி ஆகிடும். கல்லுப்பு, சால்ட்டை விட கல் உப்பு சேருங்க. எல்லா சமையலுக்கும் கல் உப்பு சேருங்க, நல்லாயிருக்கும். ஓரளவுக்கு வதங்கினா போதும். தக்காளி, புதினா, மல்லி ஓரளவுக்கு வதங்கின பிறகு மாங்காயும் போட்டுக்கலாம். நல்லா இருக்குங்க அந்த சட்னி. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். மாங்காய் சேர்த்துக்கலாம். வதங்கணுங்க. வித்தியாசமாக பண்ணி பாருங்கள், நல்லாயிருக்கும். எப்பயும் பண்ணுறதுல இதில் சேர்த்துக்கிறோம் நம்ம, அவ்வளோதான். டேஸ்ட்டாக இருக்கும், நல்லாயிருக்கும் சட்னி. கொர கொரன்னு தான் அரைக்கணும், முன்னாடியே சொல்லியிருக்கேங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது எந்த சட்னியுமே. சட்னி அரைச்சிட்டு உங்களுக்கு காமிக்கிறேன். சட்னி அரைச்சாச்சு, எப்படி இருக்கு பாருங்கள். இப்படி தான் அரைக்கணுங்க. இந்த மாடலில் அரைச்சா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் ரொம்ப நைஸாக இருந்ததுன்னா அந்த டேஸ்ட்டு தெரியாது. கொர கொரன்னு இருக்கு பாருங்க. இதான் ஆயில் போட்டுக்கலாங்க தாளிக்கிறதுக்கு. கடுகுங்க, உளுத்தம்பருப்பு, ஜீரகம் கொஞ்சோண்டு. கடுகு நல்லா பொரிஞ்சிட்டுங்க. பொரிஞ்ச பிறகு கருவேப்பிலை போடணும். கருவேப்பிலை நிறைய சேருங்க, நல்லாயிருக்கும் சட்னிக்கு. கருவேப்பிலாம் பொரிஞ்சிடுச்சுக்குங்க, சட்னியில் மாற்றிக்கலாம்.
சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், நீங்கள் எப்படின்னு செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.